ஐந்தாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயரு, யாருமே வரல, நான் மட்டும்தான் வந்து ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணியிருந்தேன். அப்ப என் மனசு வந்து ரொம்ப துக்கத்தோட கூட இருந்தது. ஆண்டவரே, ஏன் இந்த மாதிரி என் வாழ்க்கையில நடக்குது, ஏன் இவ்வளவு பிரச்சனை போராட்டம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், ரொம்ப கலங்கி போயிருந்தேன். ஆண்டவர் ஆண்டவரே என்கிட்ட பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இந்த வசனத்தை என்கிட்ட ஆண்டவர் என்ன பண்ணாரு, பேசினார். நீ காலாட்களோட ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார்கள், ஆனால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானம் உள்ள தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய் அப்படின்னு ஆண்டவர் பேசினார். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே, நான் ரொம்ப அழுதுட்டு இந்த வசனத்தை ஆண்டவர் பேசும்போது, ஆண்டவரே நான் ஓடுறப்பா, ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, என் கூட மட்டும் இருங்க, நான் என்ன பண்றேன், நான் ஓடுறேன், நான் ஓடுறேன், வாழ்க்கையில எவ்வளவு ஓட முடியுமோ நான் ஓடுறேன், ஆனா நீங்க மட்டும் என் கூட இருந்து என்னை ஓட வைங்கப்பா, என்னால தனிமையா என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, என் கூட இருந்தீங்கன்னா நான் ஓடுவேன் ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். நீ காலாட்களோடு ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார்கள். ஆனால் காலாட்கள் தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்துல போர் புரிவாங்க இல்லையா, சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு என்ன பண்ணுவாங்க, இடம் பிடிப்பாங்க, ஜனங்களை அடிமைப்படுத்துவாங்க, பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கும் போது அது என்னன்னா படைகள், மூன்று படைகள் இருக்கு. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை அப்படின்னு மூன்று படைகள் இருக்கு. காலாட்படை அப்படின்னா வெறும் காலில் நடந்து போய் யுத்தம் செய்வாங்க. எப்படி, எது மேலே ஏறி போக மாட்டாங்க, வெறும் காலில் நடந்து போய் யுத்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, மற்ற எதிரி நாட்டுக்கு மேல யுத்தம் செய்வாங்க. அதுதான் என்னது, காலாட்கள், காலாட்படை. காலால, வெறும் காலால நடந்து போய் நம்ம என்ன பண்ணோம், யுத்தம் செஞ்சு அந்த நாட்டை ஜெயிக்கணும், அந்த நாட்டை தன்வசப்படுத்திக்கணும், அந்த மக்களை தன்வசப்படுத்தணும். அப்படிதான் அந்த காலத்துல காலாட்படைன்னு இருந்தது. காலால நடந்து போய் யுத்தம் செய்யணும். அப்ப ஆண்டவர் அதை சொல்றாரு, நீ காலாட்களோட ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? உனக்கு சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன போராட்டம் வரும்போதே உன்னால தாங்க முடியலையேம்மா, நீ சோர்ந்து போறியே, இழைச்சு போறியே. அப்ப குதிரை போல, குதிரை இப்ப காலாட்கள் காலால நடந்து போய் யுத்தம் செஞ்சா என்ன ஆகும்?
யுத்தம் கொஞ்சம் ஈஸியா தானே இருக்கும். அதே காலால நடந்து போய் பண்றது. இதே ஏத்தாப்புல காலால் நடந்து வருவான், நம்மளும் காலால் நடந்து போய் நம்ம என்ன பண்ணலாம், யுத்தம் செய்யலாம், யுத்தம் செஞ்சு ஜெயிக்கலாம். அதுக்கே நீ சோர்ந்து போயிட்ட, சின்ன சின்ன பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போதே நீ சோர்ந்து போயிட்டீன்னா குதிரையோட நீ எப்படி ஓடுவ? குதிரைப்படை, குதிரை மேல ஏறி என்ன பண்ணணும், யுத்தத்துக்கு போகணும், யுத்தம் செய்யணும். குதிரை மேல இருந்துன்னு பட்டயத்தை வச்சுன்னு குதிரை மேல இருந்துன்னு எப்படி எப்படி சண்டை போடணும். அந்த காலத்து படங்கள்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, காட்டியிருப்பாங்க. குதிரை மேல சத்தம் போ சண்டை போடுறாங்களா இல்லையா, யுத்தம் பண்ணுவாங்க. அப்ப காலாட்க காலாட்களையோட கூட நீ போகும்போதே நீ சோர்ந்து போறிய, நீ குதிரையோட எப்படி நீ என்ன பண்ணுவ, சேர்ந்து ஓடுவ? குதிரையில இருந்து படை வந்தானா நம்மளும் அந்த குதிரை படையில போய் என்ன பண்ணோம், அந்த நாட்டை ஜெயிக்கணும். நீ காலாட்களோட ஓடும் போதே சோர்ந்து போயிட்டு, ஐயோ என்னால முடியல, ஐயோ என்னால நான் சோர்ந்து போயிட்டேன், இழைச்சு போயிட்டேன், என்னால முடியல, அந்த நாட்டை ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலைப்பட்டினா இன்னும் குதிரை படை இருக்குது, குதிரை படையில ஏறி போய் நீ எப்படி சண்டை போடுவ, அப்ப எப்படி நீ ஜெயிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, கேட்கிறாரு. அப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன போராட்டங்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போதே சோர்ந்து போயிடும். சோர்ந்து போயிடுமா இல்லையா? பிசாசு நம்மளுடைய மகிழ்ச்சியை என்ன பண்றான், திருடுகிறான். மகிழ்ச்சியை என்ன பண்றான், திருடுறான். ஆண்டவர் பிள்ளைங்க எப்படி இருக்கக்கூடாது, கர்த்தருக்குள் களி கூறுதலே என்னது, ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். கர்த்தருக்குள்ள நம்ம மகிழ்ந்து இருக்கணும். ஆனா பிசாசு அந்த மகிழ்ச்சியை தான் என்ன பண்ணுவான், நம்ம வாழ்க்கையில திருடுவான். அப்ப ஆண்டவர் கேக்குறாரு, நீ காலாட்களோட ஓடும் போதே நீ இலக்க பண்ணி இலக்க பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா நீ எப்படி குதிரைகளோட போய் என்ன பண்ணுவ, எப்படி யுத்தம் பண்ணுவ அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன பிரச்சனையை உன்னால தாங்க முடியலையே, நீ எப்படி பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில வந்தா தாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கேக்குறாரு. அப்ப குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானம் உள்ள தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்? ஒவ்வொரு வீட்லயும் சமாதானம் சமாதானமா தான் நம்ம இருக்கிறோம் இல்லையா? அதிகமா பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்க இல்ல, நம்ம வேலை ஒண்ணு நம்ம ஒண்ணுன்னு பாக்குறோம். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுல என்ன பண்ணுது, வரதான் செய்யுது. அப்படி வரும்போதே நம்ம சமாதானமா இருக்கிற இடத்துக்குள்ளேயே நம்ம இப்படி இருந்தோம்னா அப்ப எப்படி நீ என்ன பண்ணுவ, யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். யோர்தான்னா வெள்ளம். இப்ப நம்ம நமக்கு வந்து சின்ன சுனாமி வந்துச்சா இல்லையா நம்ம ஊருக்கு, நம்ம மாவட்டத்துக்கு வந்தது. அப்ப அந்த சுனாமில எவ்வளவு பேர் மரித்து போனாங்க. யோர்தான் பெருவெள்ளம் வந்தது இல்லையா? அப்படி வந்த போது நிறைய ஆத்துமாக்கள் என்ன பண்ணாங்க, கடலோர பகுதியில இருக்கிறவங்களாம் அழிந்து போனாங்க. ஒரு பொண்ணு, அதாவது அது வந்து ஒரு சண்டே சர்வீஸ், காலையில சண்டே சர்வீஸ் நடக்க வேண்டிய டைம்ல அந்த என்ன நடந்தது, சுனாமி வந்தது.
சுனாமி.
அப்ப ஒரு பொண்ணு மறு வாரம் வந்து சாட்சி சொல்றா. அந்த வாரத்துல சர்ச்சு நடக்க முடியல, சர்ச்செல்லாம் நடத்த முடியல. சர்ச்சுக்கு போன நாங்களாம் திரும்பி என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம், சுனாமி வந்துருச்சுன்னு. இப்போ நிறைய நம்ம ஜிஹெச் கடலூர் தானே, நிறைய குழந்தைங்களை, நிறைய பெரியவங்களை, சின்னவங்களை எல்லாரையும் போட்டுட்டு அழுகுறாங்க அந்த ஜனங்கள்லாம். கடலோர பகுதியில இருந்து மறித்து போய் அந்த தண்ணி வந்து அடிச்சுட்டு போய் எத்தனையோ பேர் உயிர் சேதம் நடந்துச்சு. அது எப்படி வந்துச்சு? வெள்ளம், பெரு வெள்ளம் என்ன பண்ணுச்சு, பிரவாகித்து வந்தது. வந்த போது உயிர் சேதம் நிறைய நடந்தது. அப்ப எல்லாரும் அழுகுறாங்க. நாங்க கண்ணெதிராக அந்த காட்சிகளை எல்லாம் என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல வீடு இருக்கிறதால ஓடி வந்து நாங்க பார்ப்போம். எத்தனையோ குழந்தைங்களை, செத்து போன குழந்தைங்களை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு எல்லா பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்றாங்க, அழுதாங்க. அப்ப ஒரு பொண்ணு மறுவாரம் வந்து சாட்சி சொன்னா, சபையில நான் வந்து அடிச்சுக்கிட்டு போறதுக்கு இருந்தேன், ஒரு ஏதோ ஒரு துடுப்போ ஏதோ ஒண்ணு என் கையில தென்பட்டுச்சு, எசப்பான்னு கத்துனேன், அந்த துடுப்பை பிடிச்சி நான் என்ன பண்ணிட்டேன், ஏறி வந்துட்டேன், நான் காப்பாற்றப்பட்டுட்டேன். ஏசப்பான்னு கூப்பிட்ட உடனே என்ன தேவன் என்ன பண்ணிட்டாரு, காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்ப அப்படி ஒரு இப்ப சாதாரணமா நம்ம இருக்கிறோம், கடல் கொந்தளிச்சு இப்படி ஒரு பெருவெள்ளம் வந்துச்சுன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன போராட்டத்தையே உங்களால தாங்க முடியலையே, அதுக்கு ஓடு ஓட விடுறீங்களே, அழுகுறீங்களே, கஷ்டப்படுறீங்களே, வேதனைப்படுறீங்களே, இன்னும் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தான் ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் ஓடுறேன்ப்பா, என்ன நீ நான் ஓடுறேன், ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, என் கூட இருங்க. சின்ன பிரச்சனையா இருந்தாலும் பெரிய பிரச்சனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உங்க நீங்க என் கூட இருந்துட்டீங்கன்னா நான் ஓடி ஜெயிச்சிருவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்ப நமக்கு கூட சின்ன பிரச்சனை ஏதாவது வந்தா நம்ம அதுக்கு கலங்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. ஏன்னா தேவன் நம்ம கூட இருந்து நம்மள என்ன பண்ணுவாரு, நடத்துவாரு. தேவன் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்துவாரு. ஆமென், அல்லேலூயா. தேவன் நம்ம கூட கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, இருக்குவாரு, நடத்துவாரு. சின்ன பிரச்சனை நம்ம கலங்க தேவை இல்ல. அதுதான் ஆண்டவர் கேக்குறாரு, நீ சின்ன பிரச்சனை காலாட்களோட போய் நீ சண்டை போட யுத்தம் பண்றதுக்கே நீ இப்ப சோர்ந்து போனீன்னா, இழைச்சி போனீன்னா, குதிரை படையில ஏறி போய் நீ எப்படி யுத்தம் செய்வ? அப்ப இந்த காலத்துல நமக்கு காலாட்படையோ குதிரை படையிலோ ஏறி போய் யுத்தம் செய்யறதுக்கு தேவன் நம்மளை அழைக்கல. அப்படிப்பட்ட காலங்கள் நம்ம காலங்கள்ல இல்ல. அந்த காலத்துல அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தது. ஆனா இப்போதைக்கு நமக்கு என்ன எதை எடுத்துக்கணும்னா, நம்ம வீட்டுல நம்ம பிரச்சனைகள், நம்ம குடும்பத்துல, நம்ம உறவுகள்ல வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சபையில வருகிற காரியங்கள், முறுமுறுப்புகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தக்க பார்த்து நீ சோர்ந்து போயிட்டினா, நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள் மூலமா வர்ற பிரச்சனை, அக்கம் பக்கத்துல இருக்கிற வீடுகள்ல மூலமா வருகிற பிரச்சனை, பிரச்சனை வராம இருக்காது. நம்ம அமைதியா இருந்தாலும் பிரச்சனைகள் நம்மளை தேடிதான் என்ன பண்ணும், வரும். ஆனாலும் நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு, நம்ம அவங்க இளைக்க பண்ணாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும், விழிப்புடன் இருக்கணும். ஆண்டவர் பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கணும்? விழிப்புடன் இருக்கணும். நாம ஏன் பயப்படணும், நாம ஏன் கலங்கணும்? தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. எந்த பிரச்சனை, சின்ன பிரச்சனையா இருந்தாலும் பெரிய பிரச்சனையா இருந்தாலும் மாற்ற தேவனால கூடும். அப்ப நாம என்ன பண்ண தேவையில்ல, கலங்க தேவையில்ல. சும்மா சாதாரணமா தான் இருக்கிறோம், தானா பிரச்சனை தேடி வருது, ஏன் இப்படி அவங்க என்ன திட்டுறாங்கன்னு தெரியல, ஏன் இப்படி பிரச்சனைக்கு வராங்க தெரியல, வம்புக்கு வராங்க தெரியல அப்படின்னு சில வேளைகளில நம்ம கலங்குவோம் இல்லையா? ஏன் தான் நடக்குது என் வாழ்க்கையில இந்த காரியம், ஏன் தேவன் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சில வேளைகள்ல நம்ம என்ன பண்ணுவோம், கலங்குவோம். அதை குறிச்சுதான் தேவன் சொல்றாரு, நீ காலாட்களோட ஓடும் போதே நீ இளைக்க பண்ணினார்களானால் நீ எப்படி குதிரையோட ஓடுவ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், ஓடுவேன் ஆண்டவரே, உமக்காக நிற்பேன். அதுவும் நம்ம ஏசப்பா நிமித்தம் நம்ம பாடுகளை அனு அனுபவிச்சோம்னா அதுக்கு பாக்கியவான்கள், நம்ம பாக்கியவதிகள். ஆஹ் சில வீடுகள்ல திட்டுறாங்க இல்லையா, இது ஏசு ஏசுக்கு போகுது, இது ஒரு பைபிளை தூக்கிட்டு போகுது, முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல, கணவனோ மனைவியோ ரட்சிக்கப்படாத, பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத இப்படி இருக்கிற குடும்பங்கள்ல இயேசுவை தேடுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒருத்தவங்க மாத்திரம் அந்த குடும்பத்துல தேடினா என்ன வரும், ரொம்ப கஷ்டம் பாடுதான். அஹ் தேவனை தேடுறது ஒரு டீம் ஆயிடும், பிசாசை தேடுறது ஒரு டீம் ஆயிடும். ரெண்டுக்கு நடுவுல பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, குழம்பி போயிருப்பாங்க. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் தேவனை நம்ம உறுதியா பற்றி கொண்டு பிடித்து கொண்டு இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனைகள் போராட்டம் இருந்தாலும் தேவன் நம்மளை பாதுகாப்பார். பாதுகாப்பாரா பாதுகாக்க மாட்டாரா? இம்மட்டுமாய் நம்மளை பாதுகாத்திருக்கிறாருல்ல, இம்மட்டுமாய் நம்மளை ஜீவனோட கூட வச்சிருக்கிறாருல்ல, இம்மட்டுமாய் தேவன் நம்மளை என்ன பண்ணிருக்கிறாரு, ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாருல்ல. நம்ம இன்ன யோசிச்சு பார்க்கணும், நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தோம், நம்மளை எந்த சூழ்நிலையில இருந்து தேவன் தூக்கி எடுத்தா, இப்ப எந்த சூழ்நிலை நம்மளை வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா எல்லாரையும் முன்பிருந்த சூழ்நிலையை விட இந்த சூழ்நிலையை ஆசீர்வதித்து தான் வச்சிருக்கிறாரு. வச்சிருக்கிறாரா இல்லையா? நான் ஆண்டவர்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும் எது வேணும்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை. ஆனா அவருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு, அவர் அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் எது எது தேவை என்பதை நினைத்து இருக்கிறார். அதை அப்படி என்ன பண்றாரு, நம்மளை ஆசீர்வதித்து இருக்கிறார். ஒரு குறைவின்றி நம்மளை நடத்துறார். ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறாரா இல்லையா? ஒவ்வொரு நாளும் நமக்கு உணவு கிடைக்குதா இல்லையா? தேவன் நடத்துறாரா இல்லையா? அப்ப தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். அப்ப நாம என்ன பண்ணோம், என்ன சமாதானமா இருக்கிற இடத்துலயே நம்ம ஓடி ஒளிஞ்சிக்க என்ன பண்றோம், அடைக்கலம் தேடுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். அப்ப பிரவாகித்து வெள்ளம் வரும்போது, வெள்ளம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், சுனாமியை நேர்ல பார்த்தவங்களுக்கு தெரியும். டிவியில நியூஸ்ல எல்லாம் போட்டு காட்டினாங்க சுனாமி எப்படி அப்படி எழும்பி அப்படி வந்தது பார்த்துருப்பீங்க. அப்ப திடீர்னு அந்த பகுதியில இருக்கிற ஜனங்களால என்ன பண்ண முடியும், திடீர்னு வெள்ளம் கொந்தளிச்சு வந்தா என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. உயிருக்கு தான் பயந்து ஜனங்க என்ன பண்ணுவாங்க, ஓடுவாங்க. அப்படி ஓடி தப்பிச்சவங்க சிலர் தான். நிறைய பிள்ளைங்க, நிறைய பேரண்ட்ஸு, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, பிள்ளைங்க இல்லாத அப்பா அம்மா எப்படி கதறி கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஆஹ் குழந்தைகளை இழந்து, தகப்பனை இழந்து, தாயை இழந்து ஜனங்க எவ்வளவு வேதனைப்பட்டாங்க. கடலோரத்துல கடலூர் கடலூர் வந்து கடலோர பகுதியில இருந்ததால நம்ம அதை நேரடியா நம்ம என்ன பண்ண முடியுது, நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நம்ம வாழ்க்கையிலும் பெருவெள்ளம் புயல் எது வந்தாலும் அதை நம்ம அசையாம தேவனுக்காக நம்ம நிற்கும் போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். அதனால எதை கண்டு நம்ம கலங்குறோம்? பிசாசு அப்படிதான் பண்ணுவான். நம்ம உயிர் போற அளவுக்கு கூட நம்ம பிரச்சனையை கொடுப்பான், எவ்வளோ கஷ்டங்களை கொடுப்பான், வேதனைகளை கொடுப்பான். ஆனாலும் நம்ம சோர்ந்து போக என்ன பண்ணக்கூடாது? ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. புறஜாதி ஜனங்களே நல்ல உற்சாகமா சந்தோஷமா இருக்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் நாம ஏன் சொங்கி போய் இருக்கணும்? நாம ஏன் கவலையோட இருக்கணும்? நாம ஏன் கலக்கத்தோட இருக்கணும்? நாம ஏன் வேதனையோட இருக்கணும்? அவருடைய வல்லமைகளை ருசிக்கிற ருசிச்சவங்க வேதனையோட இருக்க மாட்டாங்க. அவருடைய கிருபைகளை அனுபவிச்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க? வேதனையோட இருக்க மாட்டாங்க. அவருடைய நாமத்தை அறிந்து கொண்டவங்க வேதனையா கலக்கமா என்ன பண்ண மாட்டாங்க? இருக்க மாட்டாங்க. பிசாசு நம்மளை அப்படி சோர்ந்து போக பண்ணுவான். ஆண்டவருக்குள்ள எழும்ப முடியாதபடிக்கு தடை பண்ணுவான். குடும்பத்துல சந்தோஷம் வராத அளவுக்கு குடும்பத்தினுடைய நிம்மதியை கெடுப்பான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்? தேவனுக்குள்ள நம்ம வைராக்கியமா நிக்கணும். அவருக்குள்ள நம்ம களி கூர்ந்து மகிழணும். பிசாசே, நீ இந்த காரியத்தை வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கியா? நான் என்ன பண்றேன்? சந்தோஷமா சிரிக்கிறேன். எத்தனை நாளைக்கு நீ இப்படிப்பட்ட பிரச்சனைய என் வாழ்க்கையில போடுவ? என் கூட யார் இருக்கிறா? ஏசப்பா இருக்கிறாரு. அவரு என்ன என்ன பண்றாரு? கண்டிப்பா பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம்? ஒரு முடிவோட நம்ம இருக்கும்போது பிசாசால ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப அவன் இருந்து இருந்து பார்த்துட்டு அவனே என்ன பண்ணிடுவான்? ஓடிடுவான். நம்ம பிரச்சனை பாடு வரும்போதுதான் இன்னும் ஆண்டவருக்காக அதிகமா நம்ம எழும்பணும். இன்னும் அதிகமா பிரச்சனையா போராட்டமா மூளையில ஒடுங்காதீங்க. ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரோட சமூகத்துல அமருங்க, அதிக அதிகமா காத்திருங்க, அதிக அதிகமா ஜெபம் பண்ணுங்க. அப்ப பிசாசு நம்மளை வெட்கப்படுத்த வந்த பிசாசு நம்மளை விட்டு என்ன பண்றுவான்?
ஓடி போவான்.
ஓடி போயிடுவான். கண்ணீரோட கலக்கத்தோடு கூட மூளையில முடங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
இல்லை.
ஏன்னா தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ காலாட்களோடு ஓடும் போதே இளைப்பா இளைந்து போனீன்னா நீ எப்படி குதிரைகளோடு கூட ஓட முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப நாம பிரவாகித்து வெள்ளம் வந்தாலும், நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும், மழை போல துன்பம் வந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை பாதுகாப்பார். இக்கட்டு காலத்துல தேவன் நமக்கு துணையாய் இருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட தெய்வத்தை நம் சொந்த தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நம்ம தெய்வம் உயிரற்ற தேவன் அல்ல, நம்ம தெய்வம் பேசாத தேவன் அல்ல, பேசுகிற தேவன், உயிருள்ள தேவன், நம்ம சொல்றதை கேட்கிற தேவன். அவர் இருக்கும்போது நம்ம எதுக்காக கவலை பண்ணுவோம்? பிசாசு நெகட்டிவான தாட்ஸ் கொடுப்பான்.
நெகட்டிவான நினைவுகளை கொடுப்பான். இப்படி இருக்கா, இப்படி ஆயிடுவ, இப்படி போயிடும், இப்படி பண்ணிடுவ, இப்படி நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயப்படுத்துவான். ஆனா தேவன் நம்மளோடு கூட இருக்கிறதால நம்ம எதுக்கும் பயப்படாம பெருவெள்ளம் போல பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் தேவ சமூகத்துல காத்திருந்து நம்ம செபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுதே சாத்தான் விழுந்து போவான். தேவனை துதிக்கும் பொழுதே என்ன பண்ணுவான்? துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான்னு சொல்லி வெப்பன் செய்ய பாடிருக்காங்கல்ல. துதிக்கும் போதே சாத்தான் என்ன பண்ணுவான்? நம்மளை விட்டு ஓடி போயிடுவான். வேதத்தை வாசிக்கும், சத்தமா வாசிக்கும் போதே பிசாசு நம்மளை விட்டு என்ன பண்றுவான்? ஓடி போயிடுவான். அப்ப நம்ம எதுக்கும் கலங்க தேவையில்ல. காலாட்களோட ஓடும் போதே நீ இளைக்க இளைச்சி போயிட்டினா குதிரைகளோட கூட நீ எப்படி சேர்ந்து ஓடுவேன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். சின்ன சின்ன பிரச்ச பிரச்சனைய உன்னால தாங்க முடியலையே, அப்ப பெரிய பெரிய பிரச்சனைகளை நீ எப்படி தாங்கி ஓடுவ? அப்ப ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தாரு, எவ்வளோ பிரச்சனைகள் பாடுகளை அனுபவித்தாரு. ஆனாலும் என்ன சொன்னாரு? கடைசி முடிவு பரியந்தம் கூட ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடமானால் நீங்கட்டும் பா அப்படின்னு சொன்னார். ஆனா உம்முடைய சித்தம் என்னவோ அது நடக்கட்டும்னாரு. அப்ப தன் ஜீவனையே பலியாக, ரத்தம் ஒரு சொட்டு ரத்தம் இல்லாத தன் ஜீவனையே கொடுத்தார். நம்ம பாடு அவ்வளவு பெருசா? நம்ம பிரச்சனை அவ்வளவு பெருசா? தேவன் ஏசப்பா பட்ட பாடை விட நம்ம படுறோம் கிடையாது. அதை விட கம்மியான பாடுதான் நமக்கு என்னது கிடைக்குது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா உபத்திரவம் இந்த உலகத்துல உண்டு. ஆனாலும் நம்ம திடன் கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? பேசுறாரு. அப்ப சின்ன சின்ன காரியங்களை பார்த்து, சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து பயந்துகிட்டு அழுதுகிட்டு ஓலமிட்டுக்கிட்டு எதுக்காக நம்ம அப்படி இருக்கணும்? தேவன் நம்ம கூட இருக்கிறாரு, தேவன் நம்மளை நடத்துவாருன்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வரணும். அதனால்தான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க எரேமியா பன்னெண்டு ஐந்துல, நீ காலாட்களோடு ஓடும் போதே நீ இளைக்க பண்ணினார்கள், ஆனால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? அப்ப சமாதானமுள்ள தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்? நீ என்னம்மா பண்ணுவ? நீ என்னப்பா பண்ணுவ? உனக்கு பெரிய சின்ன பிரச்சனை வரும்போது நீ இப்படி இருக்கிறிய, பெரிய பிரச்சனை வந்தா நீ எப்படி தாங்குவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அப்ப தேவன் நம்ம கூட இருக்கும்போது சின்ன பிரச்சனையா இருந்தா என்ன, பெரிய பிரச்சனையா இருந்தா தேவன் எல்லாத்தையும் நமக்கு என்ன பண்றாரு? சால்வ் பண்ணி நம்மளை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? இந்த வசனத்துக்காக ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. ஏசாயா பன்னிரெண்டு ஐந்தின் படி அப்பா எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கு நாங்க கலங்கக்கூடாது அப்பா. ஆண்டவரே, கர்த்தருக்குள்ள நாங்க மகிழ்ந்திருக்கணும். எந்த சூழ்நிலையில நாங்கள் மகிழ்ந்திருக்கணும் ஆண்டவரே. உம்மை அதிக அதிகமாய் தேடணும். பிரச்சனையா போராட்டமா அந்த சூழ்நிலைகள்ல நாங்கள் உம்மை அதிகமாய் தேடி அப்பா ஆண்டவரே, நீர் இந்த உலகத்துல ஆண்டவரே பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் இருந்தும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு நீர் இந்த உலகத்தை ஜெயித்தது போல நாங்களும் இந்த உலகத்தை ஜெயிக்க தேவ ஆவியானவர் எங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கென்று நாங்கள் இன்னும் வைராக்கியமாய் வல்லமையாய் எழும்பி பிரகாசிக்க தேவாவியானவர் உதவி செய்யுங்க. நீர் கொடுத்த தாலந்துகளை நாங்கள் புதைத்து போட்டு விடக்கூடாது. சிறு சிறு பிரச்சனைகளை கண்டு நாங்கள் அஞ்சு விடக்கூடாது. சிறு சிறு போராட்டங்களை கண்டு நாங்கள் பயந்துடக்கூடாது. நாங்கள் உமக்காக எழும்பணும் ஐயா, உமக்கென்று ஓடணும், உம்முடைய சித்தத்தை செய்யணும் ஆண்டவரே. எங்களை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நோக்கத்தோடு கூட இந்த பூமியில வைத்திருக்கிறீங்க. உம்முடைய நோக்கமும் உம்முடைய சித்தமும் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறணும் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இது மட்டுமாய் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் கொடுத்த சிலாக்கியத்திற்காய் நன்றி செலுத்துவோமா? ஆமென்.